இந்த பதிவுல மகா சிவராத்திரி அன்று கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் செய்ய முடியாதவர்கள், கோவிலுக்கு போய் கண் விழித்து இருக்க முடியாதவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த நாலு எழுத்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா போதும். சிவன் கோவில்ல மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு வருடம் முழுவதும் சிவனை தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம கோவில்ல போய் கண் விழித்து அங்க இருக்க முடியல அப்படின்னா இந்த நாலு எழுத்த சொன்னோம்னா போதும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானோட அதிரகசியமான இந்த சூட்சும மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா சிவனோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வெறும் நாலே எழுத்து தான். அது என்ன, அதை எந்த முறையில எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு சிவராத்திரி நாள்ல அபூர்வ யோகங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து வருது. ஜோதிட சாஸ்திரம் படி பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மகா சிவராத்திரி நாள்ல சிவ யோகத்தோட சர்வார்த்த சித்தி யோகம் போன்ற அபூர்வ யோகம் வந்து உருவாகுது. இது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரி நாள்ல பிரதோஷ விரதமும் வருது. வெள்ளிக்கிழமையில வரனால சுக்கிர பிரதோஷ விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அளவிட முடியாத அளவு மகிழ்ச்சியும் வெற்றியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். மார்ச் எட்டாம் தேதி சர்வார்த்த சித்தி யோகம் வந்து நிறைவேற உள்ளது. அதனால மகா சிவராத்திரி நாள் முழுவதும் சிவயோகம் கொண்டாடப்பட உள்ளது. இந்த சர்வார்த்த சித்தி யோகமும் காலையில ஏற்படுகிறது. பால்குண மாதத்துல கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அன்று வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி சர்வார்த்த சித்தி யோகத்துடன் வர்றது அப்படிங்கிறதுனால மங்களகரமான நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிரவண நட்சத்திரத்தோட இந்த சர்வார்த்த சித்தி யோகமும் சேர்ந்து வருது. அதனால சிவ வழிபாடோட இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா இந்த நாள்ல அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். சிரவண நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். இந்த நட்சத்திரத்துல எந்த வேலை செஞ்சாலும் சனியோட அருள் கிடைக்கும். சனீஸ்வரர் வந்து சிவபெருமானோட பக்தர். அதனால இந்த நாள்ல வழிபட்டோம் அப்படின்னா சிவனோட அருளோட சனியோட குளிர்ச்சியான பார்வையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரி அன்று சுக்கிர பிரதோஷமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் சிவபெருமான வழிபட்டோம் அப்படின்னா எதுலையுமே உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் விலக, தொழில் வியாபாரம் அனைத்திலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா எதை நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ அதுல ஒரே ஒரு வேண்டுகோளா தான் இருக்கணும். அதை நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். நீங்க பலவிதமான வேண்டுதலை வைக்கக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இத எப்படி எந்த முறையில சொல்லணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இத கோவில்ல இருந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னா தரையில அமர்ந்தே சொல்லலாம். வீடுகள்ல சொல்றீங்க அப்படின்னா ஒரு ஆசனத்துல அமரவும். சரி, மணப்பலகை இல்லை அப்படின்னா தரையில ஒரு பாயோ புடவையோ வேஷ்டியோ துண்டோ விரித்து அதுல அமர்ந்து சொல்லவும். வயதானவர்களா இருக்கிறீங்க, முடியாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா சேர்ல அமர்ந்து சொல்லலாம். பூஜை ரூம்லையும் சொல்லலாம். இல்ல உங்களுக்கு வேறு எந்த ரூம்ல சௌகரியமா இருக்கோ அங்கு அமர்ந்து சொல்லலாம். மௌனமாகவும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். பெண்களா இருந்தா பீரியட்ஸ் டைம்ல சொல்லக்கூடாது. உடல் சுத்தமும் இருக்கணும், மன சுத்தமும் இருந்து கொண்டு இதை சொல்லும் போது அதனுடைய பலனானது அதிகமாக இருக்கும். இதை சொல்லும் போது வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்து சொல்லணும். அதே போல தலை குளிச்சுட்டு இதை சொல்லுங்க. ஏன்னா தலை குளிக்கிறது அப்படிங்கிறது வெறும் சம்பிரதாயத்துக்காக, விரத நாட்களை தலை குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த தலை குளிக்கிறதுங்கிறது உடல் சுத்தத்தை விட நம்ம மனசுக்கும் ஒரு புது தெம்பு கிடைக்கும். தலை குளிச்சுட்டு வந்து நீங்க விரத நாட்கள்ல சாமி கும்பிடும் போது பாருங்க, நேர்மறை சக்தி உங்களுக்குள்ளேயே அதிகமா இருப்பதை நீங்க உணர்வீங்க. பொதுவா சில குறிப்பிட்ட விசேஷ நாட்கள்ல நம்ம தெய்வங்களோட நாமங்களை உச்சரிப்பதும் மந்திரங்களை சொல்லும் போது அதனுடைய சக்தியானது பல மடங்கு இருக்கும். இத நூத்தி எட்டு முறை சொல்லலாம். இல்ல அதற்கு மேலும் உங்களால சொல்ல முடியுது அப்படின்னா சொல்லலாம். எண்ணிக்கை சரியாக இருக்கணும். அதற்காக ஜபமாலையை நீங்க பயன்படுத்தலாம். அது இல்ல அப்படிங்கிறப்ப கொண்டக்கடலை நூத்தி எட்டு எடுத்துக்குங்க, நூத்தி எட்டு பூக்கள் சிறியதாக எடுத்துக்குங்க, வெள்ளை மொச்சை வந்து நூத்தி எட்டு எடுத்துக்கொண்டு இதை வந்து எண்ணிக்கைக்கு பயன்படுத்தலாம். மந்திரமானது மவ சிவ மவ சிவ, இதை மட்டும் நீங்க உச்சரித்தீங்க அப்படின்னாவே போதும். ஆனா ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, அப்ப அது கண்டிப்பா நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.